நாம் இப்பொழுது நெல்லையிலே தாமிரபரணி ஆற்றின் கரையிலே நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். தாமிரபரணி ஆறு தமிழ்நாட்டின் வற்றாத ஜீவநதி, ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி. வரலாற்றில் இடம்பெற்ற தாமிரபரணி தாமிரம் கலந்த நதி. இதில் குளித்தால் உடலுக்கு நல்லது என்று அந்த காலத்திலிருந்து சொல்வார்கள். ஆனால் இன்னைக்கு இதில் குளிச்சிங்கன்னா என்னென்ன நோய் வருமோ அது எனக்கே தெரியாது. மெடிக்கல் என்சை என்சைக்ளோபீடியான்னு இருக்கு இல்லை, அவ்வளோ மோசமான நோய்கள் இன்னைக்கு குளிச்சா வரும். இதற்கு காரணம் கடந்த காலத்திலிருந்து இன்று வரை திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், போக்குவரத்து கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள்லேருந்து எல்லா கழிவுகளும் இந்த ஆற்றுல கலந்து கலந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கருத்தரங்கத்தில் நான் கலந்துக்கிட்டேன், தாமிரபரணியை காப்பாற்றுவோம்னு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டு நாள் நடைபயணம் பாபநாசத்துலேருந்து புன்னக்காயலுக்கு ரெண்டு ரெண்டு நாள் நடந்து துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தினோம். அதன் பிறகு சில பொதுநல வழக்கெல்லாம் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. முத்தாலங்குறிச்சி காமராசர் அவர்கள் தொடர்ந்தார். அதில் அவர் வந்து ஒரு நீரியல் நிபுணர், எழுத்தாளர். அதன் பிறகு நீதிமன்றத்தில் இதை சுத்தப்படுத்தணும். அதாவது திருநெல்வேலி நகரத்தில் மாநகராட்சியில் ஒன்றரை லட்சம் வீடுகள்லேருந்து திடக்கழிவு தினம் இரநூறு டன் திடக்கழிவு வந்து நேரடியாக கலக்குது, சுத்திகரிப்பே கிடையாது. இப்போ நான் இங்கே வந்து பார்த்த இடத்துல சுத்திகரிப்பு இல்லை, ஏதோ தொட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த தொட்டியில் வந்து அந்த தொட்டியிலேருந்து தண்ணி நேரடியாக தாமிரபரணியில் போயிட்டுருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி இது. இது நம்ம ஆறு, இயற்கை கொடுத்த வரம், இதை நம்ம காப்பாற்றணும். ஒரு ஆற்றை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ஆட்சியில் இருக்காதீங்க, நிர்வாகம் செய்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். நேற்று நான் மதுரைக்கு போயிருந்தேன். மதுரையில் பார்த்தீங்கன்னா வைகை சாக்கடை, வைகை ஆறுன்னு நான் சொல்ல மாட்டேன், வைகை சாக்கடைன்னு தான் நான் சொல்லுவேன். அது இன்னும் மோசமாக இருக்கு. தாமிரபரணியில் பாபநாசத்தில் தொடங்குது இந்த ஆறு, நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டரில் புன்னக்காயலில் போய் சேருது தூத்துக்குடி மாவட்டத்தில். பாபநாசம் தொடங்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே திதி கொடுக்கின்ற ஒரு வழக்கம் இருக்குது. அங்கே ஒரு ஒரு வருஷமும் நூறு டன்னு துணியை வந்து ஆற்றுல வீசுகிறாங்க. அதன் பிறகு சேரன் மாதேவியிலையோ பம்பா சமுத்திரம் அங்கே இருக்கிற எல்லாம் தொழிற்சாலை நிறையா இருக்குது. அங்கே அங்கே இருக்கிற கழிவு எல்லாமே நேரடியாக கலக்குது. கங்கை கொண்டான் தொழிற்பேட்டையிலேருந்து நேரடியாக கழிவு கலக்குது. செங்கல் சூளைக்காக இரநூறு செங்கல் சூளையிலேருந்து அதுக்காக தாமிரபரணியில் இருக்கிற மண், மணல், களிமண் எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதன் பிறகு போக்குவரத்து அங்கே ஃபேக்ட்ரி அங்கே இருக்குது, அங்கே பனிமனை இருக்குது, பனிமனை இருக்குது. அதில் இருக்கிற எண்ணெய் கழிவுலேருந்து அதிலெல்லாம் கலக்குது. நகரத்தில் உள்ள ரச திடக்கழிவுகள் கலக்குது.
நீதிபதிகள் நேரில் வந்தாங்க சமீபத்தில். நீதியரசர்கள் சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் நேரில் வந்து ஆய்வு பண்ணியும் இன்னும் அப்படிதான் அதே நிலையில் தான் இருக்கு. அப்போ என்னதான் செய்ய போறீங்க? இது போன்ற ஆறுகளை என்ன செய்ய போறீங்க? நாங்க உங்க அரசாங்கத்தில் கே கேட்கிற கோரிக்கை என்னென்ன தெரியுமா? கூவத்தை தாமிரபரணி ஆக்குங்கன்னு நாங்க கேட்கல. தாமிரபரணி ஆத்த கூவமா ஆக்கிடாதீங்க, அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது சாதாரணமா செய்யலாம், பாதுகாக்கணும்.